கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி தலைமையில் தபால் நிலையம் முன்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் முகமது ஃபாரூக், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சாதிக் பாஷா, மகாதிர் முகமது, அயூப் கான், பரகத்துல்லா, சலீம் ஜாஹித், வரிசை முகமது, நசீர் அகமது, கபீர் அகமது மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ஃபைசல் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் எனும் பெயரில் இஸ்லாமியர்களுக்கு தர்மமாக வழங்கப்பட்ட நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. வக்ஃபு வாரியத்திற்கான அதிகாரங்களை முற்றிலும் அபகரித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்குவதென்பது சங்க பரிவாரங்களின் வழிமுறையாகும் என்றும், முஸ்லிம் வெறுப்பு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு இஸ்லாமிய மக்களின் நலனுக்காக முன்னோர்கள் வழங்கிய லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசிச பாஜக அரசின் கண்களை உறுத்துகின்றன. அவற்றை அபகரித்து அதானி, அம்பானி உள்ளிட்டவர்களுக்கு வழங்குவதற்கும் ஊழல் செய்வதற்கும் பாஜக சதி செய்கிறது. வக்ஃபு வாரிய உறுப்பினரான இரண்டு முஸ்லிம்கள் அல்லாதவரை நியமிக்கக்கூடிய நடைமுறை பாஜக ஆளும் மாநிலங்களில் வக்ஃபு வாரியத்தை பலவீனப்படுத்தி நிலங்களை அபகரிக்க பயன்படுத்தப்படும் என்றும், மேலும் இதே நடைமுறை கோவில் மற்றும் சர்ச் நிர்வாகத்திலும் நடைமுறைப்படுத்தப்படுமா என்றும் கேள்வி எழுப்பினார். இந்த மசோதாவானது வக்ஃபு வாரியத்தின் வருமானத்தை குறைத்து அதை மேலும் பலவீனப்படுத்தும் ஆக்கிரமிப்பாளர்களை நில உரிமையாளர்களாக மாற்றுவதற்கான வழிவகைகளை செய்யும் நடைமுறை சர்ச்சைக்குரிய நிலங்களுக்கு தீர்வு காணும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளதன் மூலம் வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்தை தீர்த்து போக செய்துள்ளனர். இத்தனை குளறுபடிகளோடு வந்துள்ள இந்த சட்ட திருத்த மசோதாவை ஆளும் மத்திய அரசும் கட்டாயம் திரும்ப பெற வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.